ஓம் நமச்சிவாய். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம், நீடித்த ஆயுள், நிலையான பணம், பொருள், செல்வாக்கு, அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, புகழ், பதவி, தொழில், செல்வச் செழிப்பான வாழ்க்கை, சீரும் சிறப்போடும் வாழ்வதற்கான அனைத்து தகுதிகளையும் எல்லாம் வல்ல ஈசன் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரியணும்னு வேண்டிக்குவோம். ஓம் நமச்சிவாய். நாம் இந்த பதிவுல சொல்லக்கூடிய விஷயம் 20/10/2025க்கும் 21/10/2025க்குமான சந்திராஷ்டம காலம் அப்படிங்கிறது, அதாவது கும்பராசியில் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதம், 3 பாதங்களுக்கும், மீன ராசியில் வரக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கும் சந்திராஷ்டமமாக சொல்றோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா 20/10/2025 நண்பகல் 1:39 PM முதல் இரவு 8:17 PM வரை பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் சந்திராஷ்டமம். இரவு 8:17 PM முதல் 21/10/2025 நள்ளிரவு, அதாவது 20/10/2025க்கு நள்ளிரவாகவும் 21/10/2025க்கு 2:56 AM ஆகவும் வரக்கூடிய காலங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் சந்திராஷ்டமம். 21/10/2025 2:56 AM முதல் பகல் 21/10/2025 பகல் 9:36 AM வரை வரக்கூடிய காலம் புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் சந்திராஷ்டமம். மேலும் பகல் 9:36 AM முதல் மாலை 4:17 PM வரை வரக்கூடிய காலங்கள் புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சந்திராஷ்டமம். இந்த 4ஆம் பாதம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மீனராசியில் வரக்கூடியது குரு பகவானின் நட்சத்திரம் சொல்லுது. இந்த குரு பகவானின் நட்சத்திரம் மறுபடியும் சொல்லிடுறேன், 20/10/2025க்கும் 21/10/2025க்குமான காலமாக இருக்குது. அந்த 20/10/2025க்கு கும்பராசியில் பார்த்தீங்கன்னாக்கா 1, 2, 3, 4 பாதங்கள் குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். அதே 21/10/2025 பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் உள்ள குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சந்திராசிரமமாக வருது. இந்த 4 பாதங்களுக்கான சந்திராஷ்டம காலங்களை நாம் இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய சந்திராஷ்டம கால நேரங்களை தவிர்த்து அதன் பிறகு வரக்கூடிய காலங்களில் நீங்க உங்களோட சுப நிகழ்வு செஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.